ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசை தை அமாவாசை. ஸோ தை அமாவாசை அப்படின்னாலே தெரியும், மிகப்பெரிய அமாவாசை அப்படின்னு. என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எப்போ திதி கொடுக்கணும், அதுக்கெல்லாம் வந்து உகந்த நேரம் என்ன, என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் செய்கிறதுனால நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஏற்படக்கூடிய பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைகளிலேயே தை அமாவாசைக்கு தனி சிறப்பானது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தை அமாவாசை ஆனது உருவாக போகுதுங்க. ஸோ இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படின்றது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அமாவாசையினுடைய சிறப்புகள் தெரியல அப்படின்னாலுமே கூட பெரிய அமாவாசை, நல்ல அமாவாசை, நல்ல நாள் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருது தான். ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும் பொழுதுமே வரக்கூடிய அமாவாசைகளை காட்டிலும் தையில வர்றது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. அதிலும் ஆடி, புரட்டாசி, தை இது மூணுமே வந்து ரொம்ப விசேஷம்தான். இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அன்னைக்கு தான் பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு கிளம்புவார்தா ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் எல்லாருமே பூலோகம் வந்து அடைஞ்சிடுவாங்க. மகாலயபட்ச காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் இங்கேயே வந்து தங்கி இருப்பாங்க. தங்கியிருந்து சந்ததிகளை வாழ்த்தி அருள் புரிவாங்க. அதே பார்த்திங்கன்னா இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுடைய ஆசிகள் வந்து சந்ததிகளுக்கு வந்து கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கேருந்து திரும்பவும் வந்து பிதிர்லோகத்துக்கு இந்த முன்னோர்கள் எல்லாம் திரும்புவாங்க. இந்த தையில வந்து கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு தான் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இதை தான் வந்து தர்ப்பணம் அப்படின்றது. இது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம். இந்த அமாவாசைக்கு செய்யணும், இதுக்கு செய்யக்கூடாது அப்படின்லாம் கிடையாதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு நீங்கள் செய்யலாம். தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறமா வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றது, பசுமாட்டுக்கு கீரை கொடுக்கறது, அரிசி கலந்த உணவு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தர்ப்பணத்தில் வந்து அடங்கும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நம்மோடு வாழ்ந்து மறைந்தவங்க ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி ஒவ்வொரு ஆண்டும் அவங்க இறந்த தேதி திதியிலேயே நம்ம வீட்டில் வந்து வழிபாடுகள் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா திதியில் வீட்டில் வந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வாங்க, சிராத்தம் செய்வாங்க. இதில் பிண்டம் வைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பான ஒன்று. ஸோ குறிப்பாக அவங்க இறந்த நாளில் வரக்கூடிய திதியில் செய்கிறது ரொம்ப நல்லது.
அப்படி வந்து செய்தால் அவங்களுடைய பசிதாகமெல்லாம் தீர்ந்து நமக்கு நல்லாசிகளை வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி பார்க்கும்போது தை அமாவாசை வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது தான். இந்த அமாவாசையில் எப்போ திதி கொடுக்கலாம், திதி கொடுக்கறதுக்குரிய சரியான நேரம் என்ன அப்படின்னா அதிகாலை ஒரு மணி இருபது நிமிடத்துக்கு தான் இந்த திதியே வந்து ஆரம்பிக்குது. ஸோ பதினெட்டாம் தேதி அதிகாலையில் ஆரம்பித்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரு ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் அமாவாசை இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புண்ணிய நதிகளில் நீராடி நீங்கள் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே தர்ப்பணம் செய்து கொடுத்து முடிச்சிடுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நேரம் இருக்குது. ஸோ சூரிய உதயத்துக்கு முன்னாடியே திதி ஆரம்பிக்குதே, நம்ம வந்து வழிபாடுகள் செய்யலாமா, சூரியன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எந்த சாஸ்திரமும் கிடையாது. அதனால் நீங்கள் முன்னாடியே கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் கொடுக்கறது தான் இன்னும் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க, புண்ணியமானது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்க, வேண்டுதல்கள் வைக்கிறீங்கன்னா அது வந்து உடனடியாக வந்து நடக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் யாரெல்லாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம்னா இந்த அமாவாசை விரதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதே பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவர் இல்லாத பெண்கள் மட்டும்தான் அமாவாசை விரதம் இருக்கணும். மற்றவங்களாம் யாரும் வந்து அமாவாசை விரதத்தை வந்து இருக்கக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் மற்றவங்களுக்காக உணவு சமைக்கலாம், அது கூட நீங்கள் விரதம் இருந்து தான் சமைக்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி வழிபாடுகள் செய்யறதுக்கு பிடிக்குமோ அது மாதிரி செய்யுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா விரத சாப்பாடு செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. தை மாதம் தொடங்கின உடனே முதல் நாளே பார்த்திங்கன்னா பொங்கல் தான். ஸோ அடுத்தடுத்து வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், வீடு குடி போகிறது, இது மாதிரி நிறைய சுபகாரியங்கள் வந்து செய்வாங்க. ஸோ அதுக்கான காலங்கள் எல்லாம் துவங்கிடும். தை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய தைப்பூசம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விசேஷமோ அதே அளவுக்கு தை மாதத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியது முக்கியமானது தான். இந்த தை அமாவாசை எப்போ வருது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை அப்படின்னா காலையில் குளிச்சுட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது, வாழைக்காய் அரிசி வச்சு திதி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதோ அல்லது வாழைக்காய் அரிசி கொடுத்து திதி செய்து கொடுக்கறதோ எப்படியோ அதே போல் கருப்பு எள்ளும் தண்ணீரும் மூணு முறை வந்து ஏதேனும் ஒரு மரத்துக்கு கீழே வந்து நீங்கள் வந்து ஊற்றிட்டு பித்ரு காரியத்தை வந்து செய்து முடிக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் தான் நம்முடைய முன்னோர்களை வந்து திருப்தி அடைய செய்யும். அவங்களுடைய ஆசிகளை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். புண்ணிய பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது, பித்ருதோஷத்துலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால் எப்படி வழிபாடுகள் செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறக்காமல் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க.
இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை தான். ஸோ உங்களுடைய குடும்பத்தில் முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா? அப்படி இருந்தால் நீங்கள் யாருக்காக இந்த அமாவாசையில் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வந்து உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை கொடுக்கும். அதனால் மறக்காமல் வழிபாடுகள் செய்கிறீங்களோ இல்லையோ தான தர்மங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோவில்கள்லையோ இல்லைன்னா தாய் தந்தையர் இல்லாமல் ஆதரவற்றிருக்கக்கூடிய ஆதரவற்ற நிலையங்களுக்கு போய் நீங்கள் வந்து கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு போய் நீங்கள் உணவு கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களால் முடிந்த தர்மங்களை நீங்கள் வந்து செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் தை அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிகழக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜ யோகங்கள் இந்த ஆண்டு வந்து கிடைக்கும், நிறைய லாபங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனாலும் இந்த ஜனவரி மாதம் அதுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு ஆரம்பம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கிரக அமைப்புகள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. ரிஷபராசியில தான் சந்திர பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி மிதுன ராசியில் குரு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தனுசுல பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களுடைய கூட்டணிகள் இருக்குது. கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு எல்லா கிரகங்களும் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதுவும் இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடக்குங்க. அற்புதமான யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது அப்படின்றதுனால ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சூப்பரான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல் வெற்றி அடையும். உங்ககிட்ட வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபெர்டிலிட்டி நடத்தக்கூடியவங்க நீங்கள் திட்டமிட்டு காரியம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். முகம் வசீகரம் இருக்கும். ஸோ எல்லா காரியங்களும் வந்து வேகமாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ ஒருத்தங்க வராங்க உதாரணத்துக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தின் பேரில் முதல் மாதமே நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ இதனால் உங்களுடைய ஃபர்டிலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிரபலமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் அப்படின்னு குறிப்பிட்டுலாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப வேகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வேறு எட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதனை வேற பார்க்குறாரு அப்படின்றதுனால தனலாபம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. எதை செஞ்சாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக எக்கச்சக்கமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. ஏன்னா ரெண்டாவது இடத்துல குரு இருக்கிறாரு. ஸோ நல்ல லாபம் கண்டிப்பாக இருக்குது. புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் வெற்றிகள் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்த மாநிலத்துக்கு போய் நீங்கள் தொழில் செய்யலாம், வேலை செய்யலாம். இதற்கான அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. சனி பார்த்தீங்கன்னாலும் லாபத்தில் தான் இருக்கிறாரு. சனி லாபத்தில் இருக்கும் பொழுது கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் உயர் கல்விகள் வந்து படிக்க முடியும். நல்ல வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதே போல் இந்த காலகட்டங்களில் தாயோடைய ஆரோக்கியமும் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். நாலில் கேது இருக்கிறாரு, ராசியிலே ராகு இருக்கிறாரு. தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சூரியன் எட்டாவது இடத்துல செவ்வாயோடு இருக்கிறதுனால வீடு மாறுறது அல்லது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து மாறுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு போகும். அப்படி மாறணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் மாறிக்கோங்க, நல்லா ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனிக்கப்படணும். ஏன்னா பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது அவங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும், கருத்து மாறுபாடுகள் இருக்கும். சூரியன் எட்டில் வேற இருக்கிறாருங்க. தந்தையோட உடல்நலமும் கவனமாக தான் இருக்கணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க உங்கள் பெற்றோர்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதே நேரம் பெண்களும் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தாங்க இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் சமூக வலைத்தளங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் கண், சர்க்கரை இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் நீங்களும் வந்து கவனமாக தான் இருக்கணும். இல்லறம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து வாங்க. அதே மாதிரி இந்த டைம் ரிஷபராசிக்காரங்க குலதெய்வத்துக்கு போகிறது நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக போயிட்டு வரணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.